எது இந்த கஷாயத்தை குடிச்சாக்கா எந்த விதமான காய்ச்சலுமே வராதா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பையன் ஒருத்தவன் பள்ளிக்கூடம் போகாம அவங்க வீட்டில் படுத்திருந்தான். நானும் அவங்க கிட்ட போயிட்டு என்னடா ஆச்சு இப்படி பள்ளிக்கூடம் போகாம இங்க படுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அவங்க என்னுடைய ரத்தத்தை செக்அப் பண்ணி பார்த்துட்டு, தம்பி உனக்கு பிளேட்லெட் ரொம்ப கம்மியாகுது தம்பி, உனக்கு டெங்கு காய்ச்சல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். எது உன்னுடைய உடம்புல பிளேட்லெட் ரொம்ப கம்மியாகுதா? டேய் தம்பி, இந்த டெங்கு காய்ச்சலை நினைச்சு நீ ஒன்றும் கவலைப்படாத. இந்த டெங்கு காய்ச்சலை குணப்படுத்துறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதை நீ பண்ணாக்கா உன்னுடைய ரத்தத்துல பிளேட்லெட் அளவும் படிப்படியா அதிகரிக்கும், உன்னுடைய டெங்கு காய்ச்சலும் சரியா போயிடும்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்பனா உடனே எனக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டை சொல்லி கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். சரி வாடா அந்த ட்ரீட்மெண்ட்டை உனக்கு சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் பப்பாளி இலை, ஜீரகம், மிளகு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். முதல்ல அடுப்புல ஒரு கிண்ணத்தை வச்சு ஒரு சொம்பு தண்ணியை ஊத்திக்கணும். அதுல வச்சிருந்த பப்பாளி இலையை பிச்சு போட்டுட்டு ஜீரகம், மிளகு, மஞ்சத்தூள் இதை எல்லாத்தையும் போட்டு நம்ம ஊத்தின ஒரு சொம்பு தண்ணி அரை சொம்பா சுண்டுற வரைக்கும் நல்லா கொதி கொதின்னு கொதிக்க வைக்கணும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அதை எடுத்துன்னு வந்து சுத்தமா வடிகட்டி எடுத்துக்கணும். நானும் வடிகட்டின கசாயத்தை எடுத்து தம்பி கையில கொடுத்து, தம்பி இது குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கசப்பா தான் இருக்கும், மூஞ்சி சுழிக்காம குடின்னு சொல்லிட்டு தம்பி கையில கொடுத்துட்டேன். தம்பியும் கையில வாங்கி சரி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கல்பா குடிக்க ஆரம்பிச்சுட்டான் அந்த கசாயத்தை. நீங்க யாரெல்லாம் இது மாதிரி டெங்கு காய்ச்சல் வந்தப்ப பப்பாளியில கசாயம் போட்டு குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான்டா தம்பி, இதுக்கப்புறம் நீ ஒன்னும் கவலைப்படாத. இது மாதிரி தொடர்ந்து ஏழு நாளைக்கு பப்பாளி இலையில கசாயம் போட்டு குடி. அப்படி நீ குடிச்சுன்னு வந்தனாக்கா உன்னுடைய ரத்தத்துல பிளேட்லெட் அளவும் அதிகரிக்கும், உனக்கு டெங்கு காய்ச்சலும் சரியாயிடும்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். இது அவன் மட்டும் இல்லடா, நாம கூட குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே எங்க பையன் ஒருத்தவன் வாங்கி குவார்டர் குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டாங்க அந்த கசாயத்தை. உங்களுடைய ரத்தத்திலையும் இது மாதிரி பிளேட்லெட் அளவு கம்மியா இருந்ததுனாக்கா ஒரு டைம் இது மாதிரி பப்பாளி இலையில கசாயம் போட்டு குடிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய ரத்தத்துல பிளேட்லெட் அளவு அதிகரிக்கிறது உங்க கண்ணு முன்னாடியே நல்லாவே தெரியும். சரி இந்தாடா தம்பி, நீயும் இந்த கசாயத்தை குடிடான்னு சொல்லிட்டு நானும் தம்பியை குடிச்சிட்டு கிளம்பிட்டேங்க வீட்டுக்கு.